கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்துமாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். சுத்தியல் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. சுத்தியல் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலாம் கற்களாலே. உத்தமர் இயேசுவின் அஸ்திவாரம், உத்தமர் இயேசுவின் அஸ்திவாரம். பத்திரமாக தாங்கிடுவார், பத்திரமாக தாங்கிடுவார். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் வேதம் அறிவோம் பகுதியில் நாம் கோமேதகத்தை குறித்து அறிந்து கொள்ள இருக்கிறோம். நவரத்தினங்களுள் தனி இடத்தை பெறுவது கோமேதகம். நல்ல ஒரு கோமேதகம் என்பது ஒளி ஊடுருவதாகவும் எண்ணெய் பூச்சு பூசப்பட்டது போலவும் சமனான பரப்புடனும் கனமாகவும் வளவளப்பாய் மற்றும் ஒளி பிரகாசிப்பதாய் இருக்கும்.
ஒவ்வொரு ரத்தினமும் தனக்கென உள்ள பிரதானமான வண்ணத்தை தவிர உப வண்ணத்தையும் கொண்டிருக்கும். இந்த வண்ணம் வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் மற்றும் கருப்பு ஆகிய வண்ணமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட கல்லும் கோமேதகமே. நல்ல கோமேதகம் இமயமலையில் சிந்து நதி உள்ள சிந்து மாநிலத்திலும் சிந்து சாகரத்திலும் கிடைக்கும். அசல் கோமேதகத்தை கண்டறியும் பாரம்பரிய சோதனைகளில் ஒன்றுதான் நெருப்பில் வாட்டுவது. உண்மையான கோமேதகத்தை அதிக வெப்பத்தில் காட்டும் போதும் அல்லது நெருப்பில் வாட்டும் போதும் அது தற்காலிகமாக நிறம் மாறி நெருப்பை விட்டு எடுத்தவுடன் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பும். போலி கற்கள் இத்தகைய மாற்றத்தை காட்டாது அல்லது வெப்பத்தில் பழுதாகிவிடும். கோமேதகம் குறித்த அறிவியல் தகவல்களை பார்ப்போம். இது சிலிக்கேட் கனிம வகையை சார்ந்ததாகும். மோவின் அளவுகோலின்படி இதன் கடினத்தன்மை 6.5 முதல் 7.5 வரை. இதன் ஒப்படர்த்தி 3.1 முதல் 4.3 வரை. கோமேதகத்தின் அரிய பல வகைகள் தாய்லாந்து, சீனா, அமெரிக்கா, பிரேசில் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலும் கிடைக்கிறது. இந்தியாவில் மேற்கு பகுதியிலும் தூத்துக்குடி உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலும் கோமேதக தாது ஏராளமாக கிடைக்கிறது. கோமேதக கல்லின் விலை அதன் தரம் மற்றும் அளவுக்கேற்ப மாறுபடும். மற்ற ரத்தினங்களை விட கோமேதகம் விலை குறைவாகவும் இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. வேதாகமத்தில் கோமேதகம் என்ற சொல் 12 முறை இடம்பெற்றிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் முதன் முதலில் ஆதியாகமம் 2:12 குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த தேசத்தின் பொன் நல்லது, அந்த இடத்திலே நறுமண பிசினும் கோமேதக கல்லும் உண்டு. பின்னர் யாத்திராகமத்தில் 7 முறை குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கு கோமேதகம் இஸ்ரவேலின் ஆசாரியர்களின் ஏபோத்திலும் மார்பதகத்திலும் வைக்கப்பட்டுள்ளது. ஏபோத் என்பது இஸ்ரவேலின் ஆசாரியர்கள் அணியும் ஆடைகளின் ஒரு பொருளாகும். இந்த மார்பதக்கம் கோமேதகம் போன்ற கற்களால் அலங்கரிக்கப்பட்டு பரிசுத்த ஸ்தலத்தில் பிரதான ஆசாரியரால் அணியப்பட்டது. கோமேதகம் மார்பதகத்தின் 4வது வரிசையில் ஒரு பெரிய கல் மற்றும் ஜாஸ்பருடன் வைக்கப்பட வேண்டும். மேலும் அவை தங்கத்தில் பொதிக்கப்பட வேண்டும். 1 நாளாகமம் 29:2 கோமேதகம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதில் தாவீது ராஜா தேவாலயத்தை கட்டுவதற்காக தம்மால் இயன்ற அளவு தங்கம், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, மரம், கோமேதக கற்கள் மற்றும் பளிங்கு கற்கள் போன்றவற்றை மிகுதியாக சேகரித்து வைத்ததை குறிப்பிடுகிறார். யோபு 28:16 ஓப்பீரின் தங்கமும் விலையேற பெற்ற கோமேதகமும் இந்திர நீலக்கல்லும் அதற்கு ஈடல்ல. எதற்கு ஈடில்லை என்றால் எவ்வகை விலையுயர்ந்த கல்லும் ஞானத்திற்கு ஈடில்லை என்று 12ஆம் வசனத்தில் யோபு குறிப்பிடுகிறார். எசேக்கியேல் 28:13 லூசிபர் விழுவதற்கு முன் கேருபாக இருந்த நாட்களில் அவனுடைய ஆடை அலங்காரத்திலும் பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திர நீலம், மரகதம், மாணிக்கம் முதலான இரத்தினங்கள் காணப்பட்டன. வெளிப்படுத்தல் 21:19 மற்றும் 20 புதிய எருசலேமின் நகரத்து மதில்களின் அஸ்திவாரங்கள் சகலவித இரத்தினங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. இதில் ஐந்தாவது அஸ்திவாரம் கோமேதகம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, எப்படி கோமேதகம் நெருப்பில் போடப்பட்டாலும் அது வெளியே எடுத்தவுடன் தன் நிறத்திற்கே மாறுவது போல நமது வாழ்வில் துன்பங்கள், பாரங்கள், கவலைகள் நம்மை அழுத்தினாலும் அது கர்த்தர் நம்மை அழைத்த அழைப்பை விட்டு ஒருபோதும் மாற்றக்கூடாது. அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். I am doctor Jayarani Kamaraj. இன்று ஒரு பயப்படுற விஷயம், யாராவது ஒரு குழந்தையோ இல்லை ஒரு சின்ன குழந்தையோ திடீர்னு ஒரு ஃபிட்ஸ், ஒரு வலிப்பு இது மாதிரி வந்தால் எல்லாரும் நம்ம உடனே பயந்துடுறோம். குறிப்பாக இந்த வலிப்பு நோய் குழந்தைகளை அதிகமாக பாதிக்கிறது. நமக்கு எல்லாம் தெரியும், நிறைய குழந்தைங்களுக்கு திடீர்னு காய்ச்சல் வந்தால் வலிப்பு வந்துடும். ஸோ இந்த மாதிரியான வலிப்பு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பயப்படுற விஷயம். ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த வலிப்பு அனைத்துமே தற்காலிகமானதான், பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இந்த மாதிரி பாதிப்பு இருந்தால் வாழ்நாள் ஃபுல்லாக குழந்தைய கஷ்டப்படுன்ற கவலை வேண்டியதில்லை. தற்காலிகமாக சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த மாதிரி வலிப்புகளை உருவாக்கலாம். இதனை முறையாக கண்டுபிடிச்சு கரெக்ட் பண்ணிட்டா பின்னாடி எந்த பிரச்சனையும் வராது. ஸோ வலிப்புனா என்ன? ஒரு 40 செகண்ட்ஸ் இருக்கும். இப்போ குழந்தைங்களை நம்ம எடுத்துக்கிட்டோன்னா மற்ற பெரியவங்களை மாதிரி எல்லாம் கை கால் வர்றது, நுரத்தள்ளுறது அப்படின்ற படங்களில் பார்க்குற மாதிரிலாம் வராது. ஒரு சின்ன சின்ன ஜர்க்கி மூமெண்ட்ஸ், ஒரு கை ஜர்க் ஆகலாம், இல்லை ஒரு கால் ஜர்க் ஆகலாம். அதுவும் பிறந்த குழந்தைங்கள்லாம் ஒன்று பண்ணி பார்த்து திடீர்னு ஒன்று மூச்சு விடுறதை நிறுத்துற மாதிரி இருக்கும். சில நேரம் அப்படியே கண்ணை உருட்டா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும், ஸ்டாரிங் ஸ்பெல்ஸாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தா ஒரு காலை மட்டும் பெடல் பண்ணுற மாதிரி, ஒரு கால் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். சில நேரம் ஐஸ் மட்டும் பிளிங்க் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான சின்ன விஷயங்கள் ஒரு கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். நிறைய நேரம் இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ண கூட முடியாது. குறிப்பாக குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபிட்ஸ் வர்றதை நிறைய நேரம் மிஸ் பண்ணிடுவாங்க பேரண்ட்ஸே. ஏன்னா அவங்களுக்கு இது எப்போ வருதுன்னே தெரியாது. அதை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தான் தெரியும், இந்த மாதிரி குழந்தை ஏதோ ஒரு வித்தியாசமாக பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும். ஸோ இந்த மாதிரியான வலிப்புகள் பொதுவாக ஒரு 40 செகண்ட்ஸ் இருக்கும்.
இது ஏன் ஏற்படுகிறது அப்படின்னா, பிரெயினில் உள்ள சில நியூரான்ஸ் வந்து ட்ரிகர் ஆகும்போது, நியூரான்ஸ்ங்கிறது அந்த நரம்பு மண்டலத்தில் இருக்கிற அடிப்படையான நரம்புகள், இதனுடைய இரிட்டேஷன் ஆகும்பொழுது அதனுடைய இம்பல்சஸ் வந்து த்ரஸ்ட் ஆகும்போது இந்த மாதிரி வலிப்புகள், மசில் கண்ட்ராக்ஷன்ஸோ இல்லை குறிப்பிட்ட பகுதி மட்டும் பாதிப்பாகி அந்த பகுதியில் ஏற்படுற சில கண்டிஷன்ஸ் தான் இந்த மாதிரி பிரச்சனைகளாக வெளிப்படுது. ஸோ ஒரு பிறந்த குழந்தை 1 மாதம் 2 மாதத்துக்குள்ள ஒரு குழந்தைக்கு வலிப்பு வந்தால் அது ரொம்ப பயப்படுற விஷயம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரின் உடனே அதுக்கான சிகிச்சை முறையை எடுத்துக்கணும். குறிப்பாக பிறந்த உடனே 10 நாட்களில் ஒரு குழந்தைக்கு வலிப்பு வருதுன்னா அதற்கு முக்கியமான காரணம் பிரசவ நேரத்தில் குழந்தைக்கு ஏற்பட்ட மூளைக்கு போகிற ஆக்சிஜன் லெவல் குறைவாக இருக்கனால ஃபிட்ஸ் வரலாம். இப்படிப்பட்ட ஃபிட்ஸ் யூஸ்வலாக ஒரு 3-4 டேஸில் பிறந்த ஒரு 2-3 நாள்லேயே குழந்தைக்கு வந்துடும். இது தவிர நல்லாவே இருக்கிற குழந்தைங்களுக்கு சுகர் லோ ஆகுது அப்படின்னா அப்போ ஃபிட்ஸ் வரலாம். சில குழந்தைங்களுக்கு கால்சியம் கம்மியாக இருக்கும். பொதுவாக தாய்க்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்க குழந்தைங்களுக்கு பிறந்தோடனே கால்சியம் லோவாக இருக்கும், கிட்டத்தட்ட சுகரும் லோவாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் ஃபிட்ஸ் வரலாம். சில நேரங்களில் இன்ஃபெக்ஷன்ஸ், ஏதாவது தொத்துக்கள்னால செப்சிஸ், பிரெயினில் ஏற்படுற இன்ஃபெக்ஷன்ஸ் மற்றும் ஏதாவது அடிபட்டிருந்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள் மட்டும்தான் பிறந்த குழந்தைகளுக்கும் இல்லை பிறந்த ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்குள்ளே வரும். குறிப்பாக சில குழந்தைகளுக்கு இந்த மெட்டபாலிக் ப்ராப்ளம், தாய்ப்பால் கொடுத்து கொஞ்ச நாட்கள் ஆகும்போது மெட்டபாலிக் ப்ராப்ளத்தினாலேயும் ஃபிட்ஸ் வரலாம். ஸோ பிறந்த குழந்தைகள் அல்லது முதல் 3 மாதத்தில் குழந்தைகளுக்கு ஒரு வலிப்பு வருதுன்னா கண்டிப்பாக முறையாக பரிசோதிக்கணும். என்ன காரணம், என்ன விஷயம்னு பார்த்து அதனை முழுமையாக சரி செய்வது மிக முக்கியமான ஒன்று. இல்லைன்னா அதனோட மூளை வளர்ச்சி பாதிப்பாகும், குழந்தையோட படிப்பு, எதிர்காலத்தில் வர ஐக்கியூ எல்லாமே பாதிக்கும். ஒரு 6 மாதத்துலேருந்து 5 வயது வரைக்கும் நிறைய குழந்தைங்களுக்கு வலிப்பு வரும். என்ன காரணம்னா சாதாரண காய்ச்சல், ஃபீவர் அதிகமாகும் போது குழந்தைங்களுக்கு வலிப்பு வரும். ஸோ கரெக்டாக ஃபீவர் அதிகமாகவும் அந்த குழந்தைங்க வந்து ஒரு மாதிரி ரிஜிடாக இருப்பாங்க, ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. பல நேரம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு அழுக, ஒரு கிராங்கியாக ஒரு சவுண்ட் கொடுப்பாங்க, உடனே வலிப்பு வந்துடும். அந்த ஃபீவரோட த்ரெஷோல்டு அதிகமாகும் போது பிரெயினோட அந்த நியூரானல் இரிட்டேட் ஆகி இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். ஸோ இந்த ஃபீவரோட வருகிற வலிப்புனா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் டெம்ப்ரவரி தான். இந்த குழந்தைகள் வளர வளர அவங்க பாடியோட கண்டிஷன்ஸ் மெச்சூரிட்டி ஆகும்போது சரியாயிரும். 5 இயர்ஸ்க்கு மேலே பொதுவாக அந்த மாதிரி ஃபீவரோட ஃபிட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாகும். ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனை டெம்ப்ரவரி தான். பல நேரங்களில் இந்த மாதிரி வலிப்புகள் வந்தால் சில நேரம் பிரெயின் இன்ஜுரி, இன்ஃபெக்ஷன்ஸ், குறிப்பாக வந்து மெனிஞ்சைட்டிஸ், என்கெஃபலைட்டிஸ் இருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தையும் ரூல் அவுட் பண்ணணும். ஸோ குழந்தைகளுக்கு வலிப்பு வந்தால் உடனே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், உடனே பேனிக் ஆகாதீங்க, பொறுமையாக இருங்க. குழந்தைங்களை ஒரு சைடாக படுக்க வைங்க, அவங்க நாக்கு உள் விழாமல் பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் உடனே வாயை திறக்கிறது, மூக்கை பார்க்குறது, ஒரு ஜர்க் கொடுக்கறது, இல்லை குழந்தைய போய் தட்டுறது, இல்லை தண்ணியை கொடுக்கறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எதையும் பண்ணாதீங்க. பொறுமையாக குழந்தைய ஒரு சைடாக படுக்க வச்சு சுவாசம் சரியாக இருக்கான்னு பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் பாருங்கள். குழந்தைய ஃபிட்ஸ் அடங்கலைன்னா அப்போ நீங்கள் மருத்துவ உதவி செய்யலாம். ஸோ மருத்துவ உதவி அடிக்கடி குழந்தைங்களுக்கு ஃபிட்ஸ் வருது, 5 நிமிஷத்துக்கு மேலே ஃபிட்ஸ் அடிக்கடி வருது, ஃபீவர் இல்லாமல் ஃபிட்ஸ் வருது, உடனே நீங்கள் மருத்துவரை பாருங்கள், முறையாக பரிசோதிங்க. கம்ப்ளீட்டாக இது சரியாகும், பின்னாடி வராது.
டாக்டர் சொன்ன ஆலோசனை நாம் இப்போது கேட்டோம். இப்போ உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். ஜெபம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நல்ல ஆலோசனை நேரத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த நேரத்திலும் சிறு பிள்ளைகளுக்கு ஃபிட்ஸ் எதனாலெல்லாம் வருகிறது என்று சொல்லி மருத்துவர் சொன்ன விளக்கங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எத்தனையோ நேரங்களிலே எத்தனையோ பெற்றோர் ஆண்டவரே எதற்காக இப்படி வருகிறது என்று புரியாமல் இருந்திருக்கலாம். இந்த நேரத்திலும் இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் அப்பா, அவர்களுக்கு இது புரியாததாக இருந்தால் இந்த நேரத்திலே அவர்களுக்கு அதை புரிய வைக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். டாக்டர் சொன்ன ஆலோசனை பிரகாரம் பிள்ளைகள் அதை ஆண்டவரே சரிவர கவனிக்க என் தேவன் ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஞானத்தை கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த ஃபிட்ஸ்னாலே கஷ்டப்படுகிற ஒவ்வொரு குழந்தைகளையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இந்த நேரத்திலே உம்முடைய வல்லமையுள்ள கரம் அவர்களை தொட்டு சுகப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். உன் வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொன்ன தேவன், நீர் பிள்ளைகளுக்கு வியாதியை விலக்கி நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ண வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக என வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். மனிதர்களாகிய நமக்கு எதையும் அலங்கரித்து பார்ப்பதில் அதிக ஆர்வம் உண்டு. படிக்கிற பிள்ளைங்க ஒரு அசைன்மெண்ட்டை சப்மிட் பண்ணணும்னா ஃபஸ்ட் பேஜை சும்மா அப்படி டாபிக் மட்டும் எழுதிட்டு கொடுக்க மாட்டாங்க. அதை தங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப, கற்பனைகளுக்கு ஏற்ப அழகாக ஒர்க் பண்ணி, கேலிகிராஃபி அவங்களுக்கு தெரியும்னா அதையும் செய்து சப்மிட் பண்ணுவாங்க. பெரியவங்க தங்களுடைய வீடுகளை விசேஷித்த நாட்களுக்கு ஏற்ற மாதிரி அழகுபடுத்துவாங்க. இந்த நாளிலும் தேவன் நம்மிடம் எப்படிப்பட்ட அழகை எதிர்பார்க்கிறார், எது தேவனுக்கு பிரியமான அலங்காரம், அது எத்தனை காலத்திற்கானது என்பதை குறித்து அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 93:5. கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாயிருக்கிறது.
புதிய ஏற்பாட்டின் வெளிச்சத்திலிருந்து நாம் இந்த வசனத்தை பார்ப்போம் என்றால் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17 ஆகிய வசனங்களிலே, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். இந்த வசனங்கள் நாம் தான் தேவனுடைய ஆலயம் என்று கூறுகிறது. மேலும் 1 கொரிந்தியர் 6:19 வாசிப்போமானால், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? இந்த வசனத்தின் மூலம் நமது சரீரம் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயம் என்று அறிந்து கொள்கிறோம். 2 கொரிந்தியர் 6:16 ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே என்று வாசிக்கிறோம். இப்போ நாம சங்கீதம் 93:5 வாசிப்போமானால் அது நமக்கு ஒரு புதிய சிந்தனையை கொடுக்கும். அது என்ன? பரிசுத்தமாய் இருக்க வேண்டியது வெறும் கட்டிடமோ பொருளோ அல்ல, நாம் தான். இந்த சங்கீதத்தை எழுதிய சங்கீதக்காரன் தேவனின் வல்லமையை, மகத்துவத்தை, பராக்கிரமத்தை குறித்து சொல்லும்போது பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாய் இருக்கிறது என்று எழுதுகிறார். அலங்காரம் என்றால் ஒரு பொருளை அல்லது நபரை மிகவும் அழகாக மாற்றுவதற்காக ஏதாவது ஒன்றை சேர்ப்பது என்று அர்த்தம். பாவம் நிறைந்த அருவருக்கப்படத்தக்கதாக இருக்கும் நம் வாழ்க்கை அழகாக அலங்காரமானதாக மாற வேண்டுமானால் நம் வாழ்வில் பரிசுத்தம் காணப்பட வேண்டும். நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்பதற்கு நல்ல ஒரு சான்று பரிசுத்த வாழ்க்கை ஆகும். தேவன் நம்மில் கிரியை செய்யவில்லை என்றால் நம்மால் பரிசுத்தமாக வாழ முடியாது. அதே சமயம் பரிசுத்த வாழ்க்கை வாழ நாம் முயற்சிக்கவில்லை என்றால் பரிசுத்தத்தை அடைய முடியாது. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக என்று லேவியராகமம் 11:45 மற்றும் 19:2 வாசிக்கிறோம். லேவியராகமம் 20:26 கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. இது நாம் 1 பேதுரு 1:16 நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என வாசிக்கிறோம். பரிசுத்தம் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கும் ஒன்று. பரிசுத்தமாக இருப்பது என்றால் பாவத்திலிருந்தும் தீமையிலிருந்தும் பிரிந்து இருப்பது அல்லது பிரித்தெடுக்கப்படுவது என்று பொருள். மத்தேயு 5:8 படி இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள்தான் தேவனை தரிசிப்பார்கள். எபிரேயர் 12:14 வசனத்திலே யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. இதை நாம் ஆங்கிலத்திலே make every effort to be holy என்று வாசிக்கிறோம். அதாவது பரிசுத்தமாக வாழ எல்லா முயற்சிகளையும் விடுங்கள் என்பது அர்த்தம். பரிசுத்தமாய் வாழ என்னென்ன முயற்சி செய்ய வேண்டும்? ரிச்சர்ட் பாக்ஸ்டர் என்ற இறையியலாளர் இவ்வாறு கூறுகிறார்: பரிசுத்த வாழ்வு என்பது மாம்சத்தின் அனைத்து இன்பங்களையும் செழிப்புகளையும் விட இயேசுவை மதித்து நேசித்து சேவை செய்வது, அவரை தேடுவதை தவிர வேறு இல்லை. பரிசுத்தம் தானாக வருவதில்லை. நம்முடைய சொந்த முயற்சியாலும் பரிசுத்தமாக வாழ முடியாது. பரிசுத்த ஆவியானவரின் ஒத்தாசையோடு அதற்கான எல்லா முயற்சிகளையும் நாம் எடுக்க வேண்டும். பரிசுத்தத்தில் வளர்வதன் ஒரு பகுதி என்னன்னா, நம்ம இன்னும் பரிசுத்தமாக வேண்டும் என்ற தேவையை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துவதாகும். பரிசுத்தமாகுதல் என்பது ஒரே நாளில் நடப்பது அல்ல என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வின் கடைசி மட்டும் பரிசுத்தத்தை நாம் வாஞ்சிக்க வேண்டும். அதற்கான செயல்பாட்டில் ஈடுபட வேண்டும். சங்கீதம் 93:5 நாம் மீண்டும் வாசிப்போமானால், பரிசுத்தமானது நித்திய நாளாக உமது ஆலயத்தின் அலங்காரமாயிருக்கிறது. நாம் நித்திய காலமாக பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். பரிசுத்த வாழ்வு போர் அடிக்கும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நாம் சொல்லலாம். ஆனால் பரிசுத்த வாழ்வு தான் ரொம்ப ஜாலியான வாழ்வு. எப்படின்னு சொல்கிறேன். சப்போஸ் ஒரு தப்பு நம்ம செஞ்சிடுறோம். நம்ம பரிசுத்த வாழ்க்கை வாழ ஆசைப்பட்டா என்ன செய்வோம்? பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். திரும்ப அந்த தவறை நாம் செய்யாமல் அதிலிருந்து சரியாக வாழ முயற்சி செய்வோம். பின் அதை குறித்த கவலை இல்லாமல் சந்தோஷமாக நம்ம வாழலாம். ஆனால் பரிசுத்தத்தின் மேல் நமக்கு வாஞ்சை இல்லைன்னா பாவத்தை மறைக்க நம்ம முயற்சி செய்வோம். அதற்காக சில பொய்களை சொல்ல நேரிடும். பின் அந்த பொய்களை மறைக்க என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். யாரும் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்ற பயத்தோடையே நம்ம வாழணும். இப்போ யோசிங்க, எது ஈஸியானதுன்னு. பாவத்துக்கு விலகி பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நினைக்கிற நமக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் கூறும் ஒரு அறிவுரை ரோமர் 6:11 எழுதப்பட்டுள்ளது. அப்படியே நீங்களும் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். சோதனை அல்லது பாவங்களை நாம் எதிர்கொள்ளும் போது, நான் அதற்கு ஏற்கனவே செத்துவிட்டேன், இப்பொழுது நான் கிறிஸ்துவில் ஒரு புதிய மனுஷி என்று சொல்ல வேண்டும். இந்த எண்ணம் நம் மனதிலே நாம் நன்கு பதித்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். பித்தளை பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள் காலப்போக்கில் அதை கரை படிந்து கலர் மாறிடும். அதை நீக்கிறதற்கு நம்ம அதை நன்கு கழுவி பளபளப்பு ஆக்குகிறோம். நமக்கும் இதே தான் நடக்குது. வாழ்க்கை நம்மை கரைப்படுத்தக்கூடும். ஆனால் நாம் பயனற்றவர்கள் என்றும் தூக்கி எறிந்து விடலாம் என்றும் தேவன் சொல்லவில்லை. மாறாக அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி பயன்படுத்த விரும்புகிறார். கிருபை என்பது கடவுள் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார் என்பதுதான். பரிசுத்தம் என்பது நீங்கள் கடவுளை எவ்வளவு நேசிக்கிறீர்கள் என்பதுதான் என்று தேவ மனிதன் கூறுகிறார். இந்த கடைசி நாட்களில் அறுவடையை கொண்டு வர கிறிஸ்து நம் எல்லாரையும் பயன்படுத்த விரும்புகிறார். எனவே நம்மை பிரதிஷ்டை செய்து அவரிடம் நெருங்கி வருவோம். பரிசுத்தமானது நித்திய நாளாக நம் அலங்காரமாய் மாறுவதாக நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் ஆதாரமாக கொண்டு அதை தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பரிசுத்தமானது நித்திய நாளாக எங்களுடைய அலங்காரமாக இருக்க நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே உம்மை முதன்மையாக கொண்டு நாங்கள் செயல்பட, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள எங்களுடைய ஜீவியத்தின் எல்லா நாளிலும் பரிசுத்தம் என்று எங்களிலே முத்திரை போடப்படத்தக்கதாக கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட வாஞ்சையை, விருப்பங்களை கர்த்தர் நீர் தர வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்தத்தை நாடக்கூடிய கிருபைகளை கர்த்தர் நீர் தர வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்துரு யாரையும் வஞ்சித்து விடாதபடிக்கு ஆண்டவரே பரிசுத்தத்திலே தங்களை காத்து கொள்வதற்கு நிற்கிறேன் என்று சொல்லுகிற யாரும் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்பதற்கும் கர்த்தர் நீர் கிருபை தர வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய கரத்திலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
காலம் கடந்திடும் முன்னர்
விஷ்வவாணி நற்செய்தி பணியியக்கம் வேலூர் வட்டாரம் நடத்தும் சிறப்பு கூடுகை. நாள் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை. நேரம் மாலை 5:30 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்டேன்ஸ் நினைவு அரங்கம், CSI central church, Vellore. தேவ செய்தி அருள் திரு முனைவர் பொன் சுபர்சன் அவர்கள். சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து வந்திருக்கும் 15 அருட்பணியாளர்களின் அர்ப்பணிப்பு ஆராதனையும் உண்டு. சிலுவை வீரர் கீதங்கள், பணித்தள படக்காட்சிகள், தேசத்திற்கான ஜெப நேரங்கள் மற்றும் தரிசனமூட்டும் செய்திகளை தவற விடாதீர். குடும்பமாக பங்கு பெற உங்களை அன்போடு அழைக்கிறோம். மேலும் தகவல்களுக்கு திரையில் காணும் எண்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம்.
ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்த மறவாதிருங்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கைவேலையல்லா வீடொன்றை கடவுளின் பூரண சித்தப்படி கட்டிடும் சிறிய சிற்பிகள் நாம், கட்டிடும் சிறிய சிற்பிகள் நாம், கட்டிடுவோமே நித்தியத்திற்காய், கட்டிடுவோமே நித்தியத்திற்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். பாவமாம் மணலில் கட்டப்பட்ட பற்பல வீடுகள் வீழ்ந்திடுமே. ஆவலாய் இயேசுவின் வார்த்தை கேட்போம், ஆவலாய் இயேசுவின் வார்த்தை கேட்போம். அவரே மூலைக்கல்லாகிடுவார், அவரே மூலைக்கல்லாகிடுவார். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய்.